வணக்கம். Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11 மணிக்கு வந்து மிஸ்டர் சுனில் சுப்ரமணியனோட, former MD, managing director of Sundaram Mutual Fund, நம்ம ப்ரோக்ராமில் நம்மளோட ரெண்டு மூணு பேசியிருக்காரு. நிறைய பேர் அவருடைய பேச்சை லைக் பண்ணாங்க, விரும்புனாங்க, ரொம்ப கிளியராக இருக்குன்னாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இப்போ நம்ம, I think if I'm right, we are going for the third time with him. So சந்தை எங்கு செல்கிறது அப்படிங்கிறதான் டாப்பிக்கு. இதில் என்னென்ன கவர் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, AI, artificial intelligence, information, இன்னும் IT layoffs, information technology செக்டாரில் ஏற்படக்கூடிய லே ஆஃப்ஸு, கரண்ட்டாக யூஎஸ் பயமுறுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய டரிஃப் வாரு, இந்தியாவில் நிறுவனங்கள் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய Q1 quarterly first quarter results, இதில் இம்பேக்ட் எப்படி, இது எப்படி ஷேப் அப் ஆகுது, ஷார்ட் டேர்மில் எப்படி இந்தியன் எக்கானமியை ஷேப் அப் ஆகுது, இதுவே லாங் டேர்முக்கு எப்படி எடுத்துகிட்டு போகும், ஆல் those things. So ஜென்ரலாக இதை தான் டிஸ்கஸ் பண்ண இருக்கிறோம். First come first served. Zoho மீட்டிங்குடைய லிங்க்கை வந்து கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். மொபைல் மூலம் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஜோஹோ மீட்டிங் ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் மொபைல் மூலம் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர்னால் டேரெக்டாக கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் மீட்டிங்கில் இருக்கையில் I request you to put in mute, all of you to be in mute, so that disturbance இல்லாமல் இருக்கும் மிச்சவங்களுக்கு. See you on August 2, 2025 at 11 AM. நன்றி.